அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆ, அப்போவே டவுட்டு வந்ததே ஐயா. ம், நிஜம் சாமின்னு நினச்சி ஏமாந்துட்டேன் ஐயா, ஏமாந்துட்டேன் ஐயா. நீ மட்டும் இல்லை, நிறைய பேர் நிஜம் சாமியார்னு நினச்சி தான் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி அவன்தான் உறுதியாக சொல்கிற? ரெண்டு ஃபோனும் ஒரே மாதிரி இருந்ததா எனக்கே தெரியாமல் செல்ஃபோனை மாற்றி கொடுத்துருக்கேன். இது அந்த மண்டையனோட ஃபோன். பேசினவன் நாம தான் மண்டையன் நினச்சி எல்லாத்தையும் சொல்லிட்டான். ஆஹா, மண்டையனுக்கும் அவன் கூட்டாளிக்கும் சாமியார் வேஷம் செட் ஆகாதுன்னு நினச்சேனே ஐயா. ம், நம்மளை விட ரொம்ப அழகாவே அவனுக்கு செட் ஆகிருக்கே. ஆள் மாட்டாமல் செல்ஃபோன் மாட்டிக்கிச்சேயா. என்ன அது, மண்டையனோட செல்ஃபோனை இவன் இந்த நோண்டு நோண்டுறான்? அந்த மண்டையனோட ஃபோனில் எந்த ஒரு விவரமுமே இல்லை. என் ஃபோனில் கூட தான் எந்த ஒரு டீட்டெயிலும் இருக்காது. வச்சுக்கிறது ஆபத்து இல்லையா? என்ன அது, திரும்பவும் ஃபோன் வருது? ஹலோ, நான் டெல்லியிலேருந்து வந்திருக்கிற டிடெக்டிவ் ஆஃபீஸர் பேசுகிறேன். என் பேர் மிஸ்டர் விக். உடனடியாக உங்களை மீட் பண்ணி கொஞ்சம் பேசணும். ஆமாம், என் ஃபோன் நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? நீங்கள் டெல்லி வந்தப்போ என்னை சந்திச்சிங்களே, மறந்துட்டீங்களா? ஆமாம் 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 ஆமாம், சந்தித்தோம், நம்ம சந்தித்தோம். ஆமாம் ஆமாம், இப்போ ஞாபகம் வந்துருச்சு. ஓகே, இன்னைக்கு ராத்திரியே மீட் பண்ணிடலாம். ஆமாம், என்ன விஷயம்? சென்னையில் ஒரு முக்கியமான அசைன்மெண்ட், அதுக்கு உங்கள் உதவி வேணும். அஃப்கோர்ஸ், தாராளமாக உதவி செய்கிறேன். ஓகே, நாம் எங்கே மீட் பண்ணுறது? எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, இடத்த முடிவு பண்ணிவிட்டு நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். போதுமா? அப்பாடா, நாம் எப்போ டெல்லி போயிட்டு வந்தோம்? ஆ, நம்மளை இன்னும் ஞாபகம் வச்சுருக்காரு ஐயா. ஆமாம், ஃபோனில் யார்? டிடெக்டிவ் ஆஃபீஸரு மிஸ்டர் விக். அவர் உடனடியாக என்னை மீட் பண்ணணுமா. முதல்ல பேசினவன் தங்கத்தை பற்றி பேசினான். இப்போ பேசினவன் உன்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்கான். இதில் ஏதோ மர்மம் இருக்குது. எப்போ மர்மமும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. இது என்னோட செல்ஃபோனே தான். எவனோ ஒரு கூமுட்டை ராங் கால் போட்டு நம்மக்கிட்ட தங்கத்தை பற்றி பேசியிருக்கான். ஆமாம், என்னய்யா ரொம்ப யோசிக்கிற? சரி, நீ கிளம்பு, நான் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன். ராத்திரிக்கு நீ எங்கே வரணும்னு நான் ஃபோன் பண்ணுறேன், கரெக்டாக அங்கே வந்துரு. போதுமா? ராத்திரிக்கு வந்தால் டின்னரும் கன்வெயன்ஸும் தருவியா? என்னது, கன்வேயன்ஸும் டின்னருமா? முடியாதுன்னு சொல்லு, வீட்லேயே இருந்துடுறேன். ஆஹா, நீ வீட்டில் படுத்தா டேஞ்சர் ஆச்சே. சரி தரேன், வந்துரு. நீ எந்த டயத்தில் அவரை மீட் பண்ணணுன்னு என்ன கேட்டுட்டு அதுக்கப்புறமா கன்ஃபார்ம் பண்ணு. என்னது, நான் உன்னை கேட்கணுமா? ஏப்பா, நான் உனக்கு பாஸ்பா. பாஸ்ன்னு சொல்கிற, ஆனால் எதுலேயுமே பாஸ் பண்ண மாட்டேங்கிறியே. ஆமாம், ஏன் அப்படி சொல்கிற? திடீர்னு கூப்பிட்டா என்னால் வர முடியாது. ஆஹா, ஒன்பதாவதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? ஹலோ, நான் டிடெக்டிவ் ஆஃபீஸர் தங்க கண்ணன் பேசுகிறேன். ஆஹா, மீட்டிங் பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிட்டான் போல இருக்கு. சொல்லுங்க மிஸ்டர் தங்க கண்ணன். நாம் ரெண்டு பேரும் ரகசியமாக மீட் பண்ணுறதுக்கு பக்காவான ஒரு இடத்த செலக்ட் பண்ணிட்டேன்.
A few moments later.
Okay okay, நீங்கள் சொல்கிற இடம் சூப்பரோ சூப்பர். நீங்கள் சொன்ன டயத்துக்கு நைட்டு மீட் பண்ணிடுவோம். அப்பாடா, நம்ம திட்டம் சக்ஸஸ். இந்த வாட்டி காத்துவாயனை விடக்கூடாது. டேய் கூட்டாளி, காத்துவாயங்கிட்ட இருந்து ஃபோன் வந்துருச்சு. மீட்டிங்கு கன்ஃபார்ம். விடக்கூடாதுண்ணே, அவனை மீட் பண்ணியாகணும். இந்த தடவை அவன் தப்பிக்கவே கூடாது. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அந்த காத்துவாயன் இப்போ நம்மக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான்டா. அதுக்கு காரணம் அந்த காத்துவாயனோட செல்ஃபோன் தானே. காத்துவாயனோட பொண்டாட்டி மட்டும் ஃபோன் பண்ணி அது என்னது முந்திரி கொத்தாமே, அது ரெடியாக இருக்குது, நீங்கள் எப்போ வந்து சாப்பிட போறீங்கன்னு என்கிட்ட கேட்டான். ஆமாம், ஃபோனில் எப்படிண்ணே பேசி சமாளிச்சிங்க? என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? புது நம்பராக இருக்கு, யாரா இருக்கும்? ஹலோ, நான் தான் டார்லிங் பேசுகிறேன். என்னது டார்லிங்கா? ஆமாம், யார் நீங்கள்? என்ன டார்லிங், கட்டின பொண்டாட்டியே மறந்து போட்டிங்களா? அந்த மண்டையனை பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்களே, என்னாச்சு டார்லிங் உங்களுக்கு? அந்த மண்டையன் உங்கள் மண்டையில் எதுவும் அடிச்சிட்டானா டார்லிங்? ஆஹா, காத்துவாயனோட பொண்டாட்டி. ஆஹா, நம்மளை பற்றி கேவலமாக பேசுகிறாள் ஐயா. ஆமாம், என்னோட நம்பரு உனக்கு எப்படி தெரியும்? என்ன டார்லிங் நீங்கள், எத்தனை வருஷமாக இந்த நம்பரில் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஆஹா, ஃபோன் மாறி இருக்கு.
ஆஹா, இது அந்த காத்துவாயனோட ஃபோனு.
ஆஹா, இது இது அந்த அந்த காத்துவாயனோட ஃபோனு. சாரி டார்லிங், டென்ஷனில் வேற யாரையோ நினச்சி கேட்டுட்டேன். என்ன டார்லிங், நம்பரை பார்த்தும் கூடமா தெரியல உங்களுக்கு? சாரி டார்லிங், டென்ஷனில் நம்பரை பார்க்காம பேசிட்டேன். ஆமாம், என்ன விஷயம்? அப்பனா இதே டென்ஷனில் நாளைக்கு என்னையும் மறந்துடுவீங்களா டார்லிங்? ஆஹா, ஏடா கூடமா கேள்வி கேட்குறாள் ஐயா, என்னத்தை பதில் சொல்கிறது? அதெல்லாம் மறக்க மாட்டேன் டார்லிங். நீ என்ன விஷயம்னு முதல்ல சொல்லு. அட நீங்கள் சொன்ன மாதிரி முந்திரி கொத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டானுங்க. எப்போ வருவீங்க டார்லிங்? என்னது எப்போ வருவீங்கன்னு கேட்குறா? குத்து மதிப்பா ஒரு டயத்தை சொல்லி வைப்போம். சீக்கிரமாகவே வந்துருவேன் டார்லிங். அட மறக்காமல் சீக்கிரமாக வந்துருங்க டார்லிங், நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.